இயேசு கிறிஸ்து நாமத்திலே அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இது மூலமா இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வேதாகமத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு 11:28. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கும். அநேக பேர் தங்களுடைய வாழ்க்கையில தாங்கள் கஷ்டங்களை சுமந்து கொண்டு சுமந்து கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவிடம் போய் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றா பயம். ஒரு வீட்டுக்கு போனா ஒரு சுமையை சுமக்கிறார்கள். பிள்ளைகளோட சுமைகளை சுமந்து கொண்டு சுமந்து கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் திசை மாறி திணறுகிறார்கள். அவைகள் இயேசுவின் பாதத்தில் இறக்கி வச்சா நிச்சயமா கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நாங்கள் பிரயாசப்படுகிறோம், நல்லபடியாக நாங்கள் வாழ வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும், நிம்மதியா வாழ வேண்டும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்துல உன்னுடைய பாரத்தை வைத்து விடுன்னு சொல்லும் போது நாங்கள் வைத்து விட்டுட்டு செய்ய வேண்டியது அவர், நாங்கள் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. கர்த்தர் மட்டுமல்ல, கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். நீங்க சொல்லி பாருங்க, ஜெபித்து பாருங்க, தேவன் பெரிய காரியம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் இதுக்கு மேலாக காரியங்கள் செய்வார். உங்களுக்கு மட்டுமில்லை, இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் அவர் செய்ய இயேசப்பா வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் மறுபடியும் சொல்றார், உன்னுடைய பாரத்தை என்னுடைய சமூகத்துல வைத்து விடு, என்னுடைய சமூகத்துல சமாதானம் உண்டு. உலகம் கொடுக்கிற சமாதானம் நான் உனக்கு கொடுக்கவில்லை, என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். அப்ப இப்படிப்பட்ட ஒரு தேவனை நாங்கள் இந்த உலகத்தில் பார்த்ததில்லை. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானமே உங்களுக்கு தர எந்த மனுஷனும் சொல்ல முடியாது. என்னுடைய சமாதானத்தை உனக்கு எந்த மனுஷனும் அந்த சமாதானம் எங்களுடைய ஆறுதல்படுத்த முடியாது. ஏசப்பானுடைய ஒரு சமாதானம் தான் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில, உங்களோட இருதயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உங்களோட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, கணவனுடைய வாழ்க்கையில, இந்த உலகத்தில் இருக்கிற அனைவற்ற வாழ்க்கையிலையும் ஒரு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையில இயேசுவோட சமூகம் ஒன்று இருக்கு. நிச்சயமா இயேசுவிடம் தேடி போங்க. உங்களோட கவலை, கண்ணீர் எல்லாத்தையும் இயேசப்பா பாதத்துல வையுங்க. நிச்சயமா கர்த்தர் அதுக்கு பலனை கொடுப்பார், பெரிய காரியங்கள் செய்வார். நீங்க வெட்கப்பட்டு போவதே இல்லை. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறவங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.